தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி.
இவள் தண்ணீர் என்றொரு
Friends, welcome to deivavin dhanvi. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லோரும் பொங்கல் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணியிருப்போம். நாங்கள் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணோன்னு வாங்க பார்க்கலாம். காலையில் ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் எந்திரிச்சிட்டேன். நைட்டு தூங்குனதே ஒரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. எந்திரிச்சு கோலம் போடணுங்கிறதுக்காண்டி போட்டுட்ருக்கேன். எப்போவுமே வருஷம் வருஷம் பொங்கல்னாலே பொங்கல் பானை தானே போடுவோம். நானும் பொங்கல் பானை தான் போட்டுட்ருக்கேன். ஆனால் வந்து ரெண்டு பானை வச்சு கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச டிசைன்லாம் போட்டு போட்டு முடிச்சிட்டேன். கோலத்தை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். காலையில் எந்திரிச்சு இந்த காப்பு, மா இலை தோரணம் எல்லாம் அவங்க அப்பா கட்டிட்டாங்க. நான் வந்து கோலம் போட்டதோடு அதுக்கப்புறம் வந்து பொங்க வைக்கிறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருந்தேன். காலையில் நல்லா விடிஞ்ச பிறகு கோலத்தை பார்த்தா இப்படி தான் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடிலாம் இருந்தப்போல்லாம் வந்து பொங்கல் என்ன தான் நாங்கள் நாங்கள் செலிப்ரேட் பண்ணாலும் எங்கள் பக்கத்தில் சுற்றி இருக்கவங்கலாம் பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் இருந்தது நார்த் இந்தியாவில், அதனால் அங்கே பொங்கல்னால் என்னன்னே தெரியாது. இங்கே வந்து நம்ம கோலத்தை விட பக்கத்துலலாம் எல்லாருமே கோலம் போட்டிருக்கிறது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதுக்கப்புறம் பொங்கலுமே வைக்க ஆரம்பிச்சிட்டோம். பொங்கல் வைக்கிறதுக்கான வீடியோலாம் வந்து பாப்பா எடுக்க விடலை. அதனால் வந்து பொங்கல் வச்சு பால் பொங்கி அரிசி வந்து போட்டாச்சு. இப்போ பலகறி வைக்கிறதுக்கு வந்து காயை அவங்க அப்பா கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நானுமே வந்து பாதி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அரிசி போட்டோன்னா பொங்கல் பானை வந்து கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிக்கக்கூடாதுல்ல. அதுக்காக இந்த உருளி டெக்கரேஷனு, அப்புறம் மா இலை தோரணம் கட்டுறது, இந்த வேலை எல்லாமே அவங்க பார்த்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்ததுனால சீக்கிரமே முடிச்சிட்டோம். ஒரு சைடு சர்க்கரை பொங்கல், ஒரு சைடு வந்து வெள்ளை பொங்கல் வச்சோம். இது வந்து அஞ்சு வருஷமாக இதே பானையில் தான் பொங்கல் வைக்கிறோம். பொங்கல் வச்சு முடிச்சுட்டு இந்த பானையை வந்து எடுத்து வச்சுருவோம். இதுவுமே டெல்லியில் வாங்கின பானை தான். என்னோடய லாஸ்ட் இயர் அதுக்கு முந்தின பொங்கல் செலிப்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இதே பானை தான் இருக்கும். சாமிக்குமே பூலாம் வச்சு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுருக்கோம். இனிமேல் சாமி கும்பிடும்போது தான் சாம்பிராணி ஊதுபத்திலாம் போடணும். எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம்தான் கரும்போட பொங்கல் செலிப்ரேட் பண்ணது.
ஏன்னா கரும்பெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது அங்கே இருக்கலாம். இந்த வருஷம்தான் கரும்பெல்லாம் வச்சு ப்ராப்பரான பொங்கல் செலிப்ரேஷனு. இது நைட்டு நான் வச்ச மெஹந்தி. இந்த சைடு இந்த கையில் நான் வச்சது, இந்த கையில் அவங்க வச்சு விட்டாங்க. இது ரெண்டு டிசைனில் எந்த டிசைன் நல்லா இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த மொச்சக்காய், இது வந்து பீன்ஸ் வந்து கிடச்சிச்சு, அதனால் கொஞ்சமாக வாங்கியிருந்தோம். கலர் நல்ல ரெட் கலரில் இருந்துச்சு. எல்லா காயுமே போட்டு வைக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து கேரட்டு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், மாங்காய், அதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, இந்த தட்டைப்பயித்தங்காய் சொல்லுவோம்ல அது, இது எல்லாம் பூசணிக்காய், பரங்கிக்காய், இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வச்சோம். இந்த குழம்பு வந்து நல்ல டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் அவ்வளோவுக்கு நம்ம வந்து எண்ணெயெல்லாம் ஊற்றி தாளிக்க மாட்டோம். அப்படியே எல்லா காயும் போட்டு ஒன்றா குழம்பு வைக்கிறது தான். அப்புறம் பனங்கிழங்குமே வந்து வச்சு சாமி கும்பிடணும்னு சொன்னாங்க. அதனால் அதுவுமே வேக வச்சு வச்சுருக்கோம். பனங்கிழங்குலாம் கிடைக்கவே கிடைக்காது அங்கெல்லாம் இருக்கையில். இங்கே பார்த்தா பனங்கிழங்கு, கரும்பு, மஞ்சள் கொத்து எல்லாம் ஃபுல்ஃபில்லாக பொங்கல் கொண்டாடினது இந்த வருஷம்தான். அதுக்கப்புறம் பலகாய் குழம்புமே கொதிச்சிட்ருக்கு. இது கொதிச்சு ரெடி ஆனோடனே சாமி கும்பிட ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். பாப்பாவோட பொங்கல் ட்ரெஸ் இதுதான். பாப்பாவுக்கு முடி இறக்கிட்டு இப்போ கொஞ்ச நாள் தான் ஆகிறதுனால பட்டு பாவாடை சட்டை மாதிரி எடுக்கலை, இந்த மாதிரி ஃப்ராக் மாதிரி தான் எடுத்தது. இந்த ட்ரெஸ்ஸுமே பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாப்பா வந்து அவங்க அப்பாவை கூப்பிட்டு அப்பா பாருங்க பாருங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் அவங்க வாங்கிட்டு வந்த சீத்தாப்பழம்லாம் எடுத்து வச்சு சாமி கும்பிட்றாங்க. ஆனால் சீத்தாப்பழம்லாம் வச்சு கும்பிடுவாங்களான்னு தெரியலை. வாங்கிட்டு வந்தாங்க, சரி சாமி கும்பிட்டே சாப்பிடுவோம்னு வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த வாட்டி இலையுமே கிடச்சிச்சு. இதுக்கு முன்னாடி வந்து டெல்லியில் இருக்கையில் பார்க்கில் வந்து இருக்கும், எப்போவாது இலை கிடைக்கும், இல்லாட்டி இலையெல்லாம் கிடைக்காது. இந்த பாக்கு மட்டை தட்டு இருக்குல்ல அது, இல்லாட்டி வந்து புதுசாக வாங்கின பிளேட்டு, இது வச்சு தான் சாமி கும்பிடுவோம். இந்த வாட்டி வாழை இலையெல்லாம் போட்டு பொங்கல்லாம் வச்சு பலகாயும் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. எப்போவுமே சாமி கும்பிட்றதுனால தேங்காய் உடச்சி தானே கும்பிடுவோம். தேங்காயும் உடச்சி சாமி கும்பிட்டோம். நீங்கள்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். எல்லாமே கிடைக்காதப்ப நமக்கு வந்து சாப்பிட தோணும். கரும்பெல்லாம் வந்து இது இத்தனை வருஷம் கிடைக்காது, ஆனால் கரும்பெல்லாம் நம்ம சாப்பிட்லையேன்னு தோணும். ஆனால் இந்த வருஷம் இருக்குது, ஆனால் சாப்பிடணும்னு தோணவே இல்லை.
சூடமுமே வந்து நல்ல பெரிய சூடமாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப நேரம் எரிஞ்சிட்டே இருந்துச்சு. ஏன்னா அந்த சூடம் இது பண்ண பிறகு தானே வந்து நம்ம சாப்பிடணும். பாப்பா வந்து பார்த்துட்டே இருந்துச்சு, சூடம் இவ்வளோ நேரம் எரியுது, ஊதவா ஊதவான்னு கேட்டுகிட்டே இருந்துச்சு. என்னவே இருந்தாலும் நம்ம ஊரில் பொங்கல் செலிப்ரேட் பண்ணது தான் நல்லாயிருக்கு. இருந்தாலும் இப்போ வந்து நாங்கள் இங்கே செலிப்ரேட் சென்னையில் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் நம்ம ஊரில் செலிப்ரேட் பண்ணால் இன்னுமே நல்லாயிருக்கும், எல்லாரோடையும் சேர்ந்து கொண்டாடுறதுங்கிறது. கரும்பு வந்து நான் தோகையெல்லாம் கட் பண்ணிட்டு வச்சு சாமி கும்பிடலான்னு தான் சொன்னேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் கரும்பு வாங்கியிருக்கோம், அது முழுசாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முழுசாகவே வச்சு சாமி கும்பிட்டோம். பாப்பாவும் பாருங்கள் சேர்ந்து அவங்க அப்பா கும்பிட்டு விழுவும், அதுவும் கும்பிட்டு விழுந்து சாமி கும்பிடுது. ஆனால் துண்ணூறு மட்டும் வச்சுக்கவே மாட்டேங்குது, அது ஏனே தெரியல. இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து துண்ணூறுலாம் பூசாதீங்கன்னு சொல்லுது. இது வந்து அத்தை ஊரில் வச்ச பொங்கல் ஃபோட்டோஸ்லாம் அனுப்பியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸும் ஷேர் பண்ணுறேன், எங்கள் வீட்டில் வச்சது. அதுக்கப்புறம் நாங்களுமே ஃபோட்டோ வீட்டுக்கு அனுப்புறதுக்காக கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். இது வந்து மாடிக்கெலாம் போயிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வீட்டுக்கு அனுப்பினோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு தான் அடுத்து வேலை ஆரம்பித்தோம். இதுதான் வந்து மா இலை தோரணம் அந்த இது கட்டினதெல்லாம் ஃபோட்டோ எடுத்தது. அதுக்கப்புறம் கேஸ் அடுப்புலேயுமே இந்த பச்சரிசி மாவு கோலம் போட்டு தான் வந்து பொங்கல் வைப்பேன். அதுவுமே எடுத்தாச்சு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.